நாட்டுல என்னங்க நடக்குது? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தயாரிப்பாளர் போதைப் பொருளை பல கோடி, ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் போதைப் பொருள் கடத்தினாங்க. இப்போ ஊழல் விஷயமாக ஒரு தயாரிப்பாளர் சிக்கி, அவர்ல பேரெல்லாம் நமக்கு சொல்ல முடியாது, பேரெல்லாம் சொல்றதுக்கே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னதான் பண்றாங்கன்னு இன்னுமே புரிய. இப்போது சிக்கி இருக்கிறது நம்முடைய பராசக்தி படத்துடைய தயாரிப்பாளர். அதனால அந்த படமும் இப்போது எடுக்கிறது நின்று இருக்கு. இந்த படம் இனி மறுபடியும் எப்ப தொடங்க போறாங்க தெரியும். ஆனா இந்த படத்தை நிறுத்திவிட்டு அவரை இப்போ ஜெயில பிடிச்சிருக்கு. இந்த ஊழல் விஷயமாக அவர் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கோடிக்கணக்கில் சொத்துக்களை வச்சு இப்படி படம் எடுக்கிறார். அவரோட இப்போது நம்ம டிராகன் படத்தின் நாயகி இருக்காங்களா, அவங்களும் சின்ன டச்சப் ஆகி இருக்கிறதுன்னு சொல்றாங்க. சில விஷயங்கள் இப்போது வெளியே வரும். அரசியலில் சில சாம்ராஜ்யம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இப்போது உண்மையாக வெளியே வருகிறது. அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான எலெக்ஷன் விஷயமாக இதை திட்டமிட்டு சதி செய்கிறார்களா என்பது நமக்கு பொறுத்திருந்து பார்க்க முடியும். இப்பேற்பட்ட சில விஷயங்கள் நடப்பது இப்போது புதிதல்ல. இதெல்லாம் அரசியலில் வரும்போது இதே போல நிறைய விஷயங்கள், நிறைய சம்பவங்கள் நடக்கும் என்பது எந்தவித சாத்திய கருத்து. ஆனால் இப்படி சில விஷயங்கள் நடந்தால் நம் நாடு எப்படித்தான் போக போகிறது என்று தெரியும். யார் யாரெல்லாம் அரசியல்ல ஊழல் சம்பாதிக்கிறார்கள், சும்மா இருந்துட்டு காசை சம்பாதிக்கிறாங்க, பெண் விஷயங்களை நிறைய விஷயங்கள்ல மாற்றுறாங்க. இப்போ அதுக்கு பிறகு நிறைய நடிகர்கள் எல்லாம் அந்த விஷயங்கள்ல இடி செக்கப் ரைடு மூலமாக மாட்டியிருக்கிறாங்க சொல்லப்படுகிறது. அதில் நிறைய முன்னணி நட்சத்திரங்கள் எல்லாம் பிடிபட்டிருக்காங்க சொல்றாங்க. இதெல்லாம் எந்த வகையில் உண்மையாக இருக்க போறான்னு எனக்கு தெரியல. ஆனா நமக்கு தெரிஞ்சதை தான் சொல்ல முடியும். இதை நமக்கு கேள்விப்படுறோம், அதை உங்கள்கிட்ட தெரியும். நம்மள்ட்ட இருக்க சப்ஸ்கிரைபர்கள் வந்து இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளுங்க. நாடு நடப்பு எப்படி இருக்கு, நம் நாடு இப்போது எப்படி வளர்ந்துகிட்டு இருக்காங்க நமக்கு தெரியலை. இது தெரியாத அளவுக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு அது என்னுடைய மகிழ்ச்சி. இப்பேற்பட்ட சில விஷயங்கள் நாடு சீரழிந்து சின்ன விதமாக குட்டிச்சோறு ஆகுது என்பதும் உண்மையாக தெரிகிறது. இப்பேற்பட்ட சில விஷயங்களுக்கு இப்படி ரெண்டு தயாரிப்பாளரை நமக்கு இதோட கேள்விப்பட்டிருக்கோம். ரெண்டு பேரும் புழல் சிறையில அடைக்குவாங்க, இல்லது இவங்களுடைய ஊழல் விஷயங்கள் எல்லாம் வெளிக்கொண்டு வருவாங்க. இனி என்னென்ன பெரிய பெரிய புள்ளிகள் எல்லாம் வெளியே வருவாங்களான்னு நமக்கு பொறுத்திருக்கு. வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.